لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في Quran الحميد: بسم الله الرحمن الرحيم. يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله فكلوا مما أمسكن عليكم واذكروا اسم الله عليه واتقوا الله إن الله سريع الحساب. وقال النبي صلى الله عليه وسلم: كن عالما أو متعلما أو مستمعا أو محبا ولا تكن خامسا، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்திருப்பார். ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்திருப்பார். கண்ணியமிக்க முஃமினீன்களே, தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் அரபிக் கல்லூரியினுடைய கல்வி ஆண்டின் நிறைவாக இருக்கிற காரணத்தினாலே பட்டமளிப்பு விழாக்கள் நடைபெறுகின்ற நேரம். இந்த நேரத்திலே கல்வி தொடர்பான சில விஷயங்களை, அதிலும் குறிப்பாக மார்க்க ரீதியான இந்த கல்வியை படிப்பது என்பது இருக்கிறதே, படிப்பவர்கள், படித்துக் கொடுப்பவர்கள், நம்முடைய ஈமானுடைய வாழ்வுக்கு, உலகத்திலே ஈமானிய வாழ்வுக்கு வழிகாட்டக்கூடிய கல்வி அந்த கல்வி. அதேபோல் ஒரு மனிதனை இஸ்லாத்தின் அடிப்படையிலே வாழ வைப்பதற்காக மார்க்க ரீதியாக சமுதாயத்திற்கு வரக்கூடிய ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய ஒரு கல்வியாக இந்த மார்க்க கல்வி அமைந்திருக்கிறது. ஆனால் இந்த கல்வியினுடைய விஷயத்தில் காலங்கள் கடந்து வருகின்ற இப்பொழுது கல்வியினுடைய விஷயங்களிலும் சரி, ஆலிம்களின் விஷயத்திலேயும் சரி, சமுதாயம் போதிய கவனத்தை செலுத்தாத காரணத்தினால் பலரும் பல்வேறு விதமான வேலைகளுக்கு, ஆலிம்களாக இருந்தாலும் பல்வேறு விதமான வேலைகளுக்கு பல்லாயிரக்கணக்கானவர்கள் வளைகுடா நாடுகளில் வேலை செய்கிறார்கள். இங்கும் சில விதமான துறையிலே உள்ளவர்கள் கொஞ்சம் ஆங்கில அறிவையும் கற்றுக்கொண்டு பல்வேறு நிலைகளில் தங்களுடைய பணிகளை செய்ய அவர்கள் சென்று விடுகிறார்கள். தரமான ஆலிம்கள் கிடைப்பதென்பது குறைந்து வருவதற்குண்டான காரணங்களிலே சமுதாயத்தினுடைய அக்கறை குறைவும் ஒன்று, சமுதாயத்தினுடைய கவனக்குறைவும் அதிலே ஒன்று என்பதிலே சந்தேகமே இல்லை. அருமையானவர்களே, அது நல்லதல்ல. அது நம்முடைய ஷரியத் ரீதியான வாழ்வுக்கு நல்லதல்ல. ஏனென்றால் இந்த Quran ரீதியான இந்த கல்வியை பாதுகாப்பது, அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள், குன் ஆலிமன், நீ ஆலிமாக இரு, மார்க்கத்தை பற்றி தெளிந்தவனாக இரு, அவ முத்தஅல்லிமன் அல்லது கற்பிப்பவனாக இரு, அவ முஸ்தமிஅன் அல்லது அதற்கு நீ காது கொடுப்பவனாக, அதை கவனத்தோடு கேட்பவனாக இரு, அவ முஹிப்பன் அல்லது நேசனாக அல்லது உதவியாளனாக இரு, வலா தக்குன் ஹாமிசா, ஐந்தாவது கூட்டத்தில் நீ ஆகிவிடாதே என்று சொல்வார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உண்மையானவர்களே, அதனாலே கல்வி என்பது சாதாரணமானதல்ல. கல்வி எல்லாவற்றிற்கும் அடிப்படை. அதற்கு நாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னதை போல, மன் அராத துன்யா ஃபஅலைஹி பில் இல்ம், யார் துன்யாவை நல்லபடியாக பற்றி கொள்ள வேண்டும், சிறந்த துன்யா வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்கும் கல்வி அவசியம். ஒமன் அராதல் ஆகிரத்த ஃபஅலைஹி பில் இல்ம், ஆகிரத்திலே மேம்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவர்களுக்கும் கல்வி அவசியம். ஒமன் அராதஹுமா ஃபஅலைஹி பில் இல்ம், யார் இரண்டையும் ஆசைப்படுகிறார்களோ, சிறந்த துன்யாவும் எனக்கு வேண்டும், சிறந்த ஆகிரத்தும் எனக்கு வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ ஃபஅலைஹி பில் இல்ம், அவர்களுக்கும் இல்ம் அவசியம் என்று சொன்னார். அதனாலே கல்வி என்பது ஒரு மனிதனுக்குண்டான அங்கீகாரம், ஒரு சிறந்த மனிதனுக்குண்டான உயர்வு என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதனால்தான் அல்லாஹு தாலா ஆதி மனிதர் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தனித்தன்மையை தேர்ந்தெடுக்கும் பொழுது அல்லாஹு தாலா அவர்களுக்கு கல்வியை கொண்டு சிறப்பளித்தார் என்று Quran சொல்லும். வஅல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹு தாலா கல்வி ஞானத்தை கொண்டு சிறப்பளித்தான் என்று அருள்மறை சொல்லி காண்பித்தார். உண்மையானவர்களே, அதனால்தான் கல்வி என்பது மாண்பானது. அந்த ஆயத்தினுடைய விரிவுரையிலே பெருமக்கள் சொல்வார்கள், கல்வியாளர்களுக்கு உலகம் கட்டுப்படும், கட்டுப்பட வேண்டும்.
அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை எல்லாம் சுஜூது செய்ய வைத்தானே, அதன் வழியாக ஒரு பாடத்தை நமக்கு சொல்கிறான். கல்வியாளர்களுக்கு உலகம் கட்டுப்படும், கட்டுப்பட வேண்டும். அதே போல கல்வியாளர்களுக்கு சிறப்பான வாழ்வு இருக்கிறது. தீனியான கல்வியை இஹ்லாசோடு கற்றால் சிறப்பான வாழ்க்கை. உஸ்குன் அன்த வ ஸௌஜுக்கல் ஜன்னா, உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் சொர்க்கத்தில் அமருங்கள் என்று அல்லாஹ் சொன்ன அந்த ஆயத்தின் வழியாக அந்த செய்தி இருக்கிறது என்று சொல்வார். அதே போல அந்த ஆயத்திலே இன்னொரு இருக்கிறது, நீங்கள் கல்வியாளர்கள் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்திற்கு அருகே நெருங்காதீர்கள் என்று சொன்னால் ஏதோ மரம் என்பது மாத்திரமல்ல, கல்வியாளர்களுக்கு என்று கூடுதலான கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அதிலையும் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை Quran ஷரீஃப் நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, மனிதர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வை மார்க்கம் சொல்லவில்லை. நிறத்தால், மொழியால், நாட்டால், உன்னுடைய அணுகுமுறைகளால் ஏற்றத்தாழ்வு இல்லை, எல்லோரும் சமம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் கல்வியிலே ஏற்றத்தாழ்வு இருக்கிறது என்று சொல்கிறார். ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அல்லாஹ் கேட்கிறான், கற்றவர்களும் மற்றவர்களும் சமமா? கற்றவர்களும் மற்றவர்களும் சமமா என்று அல்லாஹ் அருள்மறையிலே கேட்கிறான். எப்படி சமமாவார்? வித்தியாசம் இருக்கிறது என்பதை அல்லாஹ் தஆலா அருள்மறையிலே சொல்லி காண்பிப்பார். அருமையான பெருமக்களே, கல்வி என்பது நம்முடைய உள் வெளிச்சத்திற்கானது. கல்வி என்பது நம்முடைய உள் வெளிச்சம், நம்மை சீர்படுத்திக் கொள்வதற்குண்டான அடித்தளம் தான் மார்க்க கல்வியினுடைய உன்னதமான நிலை. அதை கசடற தெளிவாக கற்க வேண்டும், தெளிவாக கற்க வேண்டும். கல்வியை கொண்டுதான் உயர்வு என்று சொல்லும் பொழுது அதனுடைய சின்ன மொழி அறிவு முதல் அதனுடைய உச்சமான நிலை வரை கல்வி கீழே இருந்து மேல போகணும். ஆரம்பத்து கல்வியெல்லாம் கத்துட்டு மேல போனா அந்த கல்வி தரமானதா இருக்கும். நிறைய பேர் மேல இருந்து கீழே வர்றது, அதனால கீழுண்டான அடிப்படை விஷயங்களே தெரியவில்லை. ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது சீன் வச்சு சொன்னா ஒரு அர்த்தம், அதையே சீன் சொன்னா வேற அர்த்தம், அதையே சாதுன்னு சொன்னா வேற அர்த்தம், ஜபர சேராக்குனா வேற அர்த்தம், சேருக்கு சபர் வச்சு சொன்னா அது வேற ஒரு அர்த்தம் என்றெல்லாம் அர்த்தம் மாறுபடுகிறது. உதாரணமா சிராத் அல்லதீன அல்ஹம்து ஓதும் பொழுது 14 சத்துகள் இருக்கிறது, கவனிச்சு ஓதணும். அரபியில் அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சிராத் அல்லதி சாது வச்சு ஓதணும். உதாரணத்திற்கு சொல்கிறேன், அதை கொஞ்சம் மாத்திரம் வைங்க. உதாரணமா சப்ப, அரபியில சாது வச்சு சப்பன்னு சொன்னா ஊற்றினான்னு அர்த்தம். அதையே சீனாக்கி சப்பன திட்டினான்னு அர்த்தம். அதையே சீனாக்கி சப்பன்னு சொன்னா இளமையானான்னு அர்த்தம். ஒரு சின்ன எழுத்தினுடைய மாற்றத்தை கொண்டு நிறைய அர்த்தங்கள் மாறுபடுகிறது என்று சொல்லும் பொழுது அதை தெளிவாக கற்க வேண்டும். ஏதோ ஒரு தர்ஜுமத்துல் Quran ஐ பார்த்தோம் எல்லாத்தையும் கத்துக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறது இருக்குதே, அடிப்படையான அறிவில்லை என்ற அர்த்தம். அதனாலே கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு வார்த்தையினுடைய யதார்த்த அர்த்தம் ஒண்ணு இருக்கும், என்னுடைய பாவனை அர்த்தம் ஒண்ணு இருக்கும். அரபியில் ஹக்கீகத் மஜாஸ்ன்னு சொல்லுவாங்க. உதாரணமா அல்லாஹ் Quran இலே சொல்கிறான், அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ, அல்லாஹ் தான் ஆன்மாக்களை மரணிக்க செய்கிறான்ங்கிறான்.
இன்னொரு இடத்துல சொல்றான், குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில் லதி உக்கில பிக்கும், உங்களுக்கு சாட்டப்பட்ட மலக்குல் மௌத்து தான் உங்களை மௌத்தாக்குறாருங்கிறான். அல்லாஹ் மௌத்தாக்குறானா மலக்குல் மௌத்து மௌத்தாக்குறாரா? அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ், அல்லாஹ் தான் ஆன்மாக்களை மரணிக்க செய்கிறான்ங்கிறான். இன்னொரு இடத்துல குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில் லதி உக்கில பிக்கும், உங்களுக்கு என்று சாட்டப்பட்ட மலக்கு மௌத்தாக்குறார். ரெண்டையும் இணைக்க வேண்டும். அதனுடைய அர்த்தம் என்ன, இதனுடைய அர்த்தம் என்ன? அது ஹக்கீகத், யதார்த்தமான அர்த்தம் அதுதான். அல்லாஹ் தான் அசலானவன். ஆனால் காரண பொருளை அந்த வார்த்தைக்காக பயன்படுத்தலாம் பல்வேறு நிபந்தனைகளோடு என்று மார்க்கம் அதற்கான விதிவிலக்கையும் சொல்லி காண்பிக்கிறார். அறிவுக்கு முடிவே கிடையாது. ஓரளவு நம்ம எல்லாத்தையும் வணங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அன்னையிலிருந்து அவர் ஜாஹில் சாப் ஆகிறார்னு அர்த்தம். அன்னையிலிருந்து அவருக்கு அறியாமை தொடங்குகிறது என்ற அர்த்தம். முடிவே இல்லை. பெரும் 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 மக்களும் கூட அறிவை தேடிக்கொண்டே இருந்தார்கள். அறிவுக்கு முடிவு என்பது கிடையாது. கல்வியை கற்பவர்களை நான்கு விதமாக பிரிப்பார்கள். கல்வியை கற்பவர்களை, கற்றுக் கொடுப்பவர்களை, மனிதர்களை நான்கு விதமாக பிரிப்பார்கள். ரஜுலுன் எதிரி எதிரி அன்னஹு எதிரி ஃபதாலிக ஆலிமுன் ஃபஸ்அலு. ரஜுலுன் எதிரி வலா எதிரி அன்னஹு எதிரி ஃபதாலிக நாயிமுன் ஃபாயிகிலு. வரஜுலுன் லா எதிரி வ எதிரி அன்னஹு லா எதிரி ஃபதாலிக ஜாஹிலுன் ஃபஅல்லிமு. வரஜுலுன் லா எதிரி வலா எதிரி அன்னஹு லா எதிரி ஃபதாலிக அஹ்மக் ஃபஜ்தனிபு. மனிதர்கள் நான்கு விதம். ஒருவர் விளங்கி இருக்கிறார், தான் தெளிவா விளங்கி இருக்கிறோங்கிறத விளங்கி இருக்கிறார், தான் தெளிவா தான் விளங்கி இருக்கிறோம் அப்படின்னு விளங்கி இருக்கிறார் என்றால் ஃபதாலிக ஆலிமுன் ஃபஸ்அலு, அவர்தான் உண்மையிலே ஆலிம், விளக்கம் கொண்டவர், அவரிடத்துல கேட்டு தெரிஞ்சுட்டாங்க. இது முதல் வகை. இரண்டாவது மனிதர் ஒரஜுலன் எதிரி, தெளிவா விளங்கி இருக்கிறார், ஆனால் ஒலா எதிரி அன்னஹு எதிரி, விளங்கி இருக்கிறாங்கிறத விளங்காம இருக்கிறார், அவர் விளங்கி இருக்கிறாருங்கிறத விளங்காம இருக்கிறார். ஃபதாலிக நாயிமுன் ஃபாயிகிலு, தூங்கி கொண்டிருக்கிறார், அவரை எழுப்பி விடுங்கள், அவரை உஷார்படுத்து. மூணாவது மனிதர் ஒரஜுலுன் லா எதிரி, அவர் விளங்கல்ல, ஓ எதிரி அன்னஹு லா எதிரி, விளங்கல்லங்கிறத விளங்கி இருக்கிறார். இதற்கு இவ்வளவு நாள் ஒழுங்காத்தானே பயான் செய்துட்டு கேட்கிறீங்களா? ஒரு ரஜுலுன், ஒரு மனிதர், லா எதிரி ஓ எதிரி அன்னஹு லா எதிரி, விளங்கல்லங்கிறவர் விளங்கியிருக்கிறார் என்றால் ஃபதாலிக ஜாஹிலுன் ஃபஅல்லிம், அவர் விளங்காதவர், விளக்கத்தை தேடுபவர், அவருக்கு கற்றுக் கொடுங்கள். தான் விளங்கல்லங்கிறது விளங்கியிருக்கிறார் இல்லையா, அவர் கற்றுக் கொடுங்க. நாலாவது ஆபத்தான ஒரு ஆள் இருக்கிறாரு, ஒரஜுலுன் லா எதிரி ஒலா எதிரி அன்னஹு லா எதிரி, விளங்கல்ல, விளங்கல்லங்கிறதையும் விளங்கல்ல, விளங்கல்லங்கிறதையும் விளங்கல்ல, ஆனா விளங்குற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறார். ஃபதாலிக அஹமக், அவன் முட்டாள், அவனை விட்டு நீங்கள் தவிர்த்து ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்வார். அதனாலே கல்வியை கற்பவர்கள் எல்லோரும் ஒரே நிலையிலே இல்லை. கல்விக்கு முடிவு என்பதும் இல்லை, தேடிக்கொண்டே இருக்க வேண்டும், தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். கல்வியை கொண்டுதான் மாண்பு.
நாய்ங்கிறது இருக்குதுங்க மார்க்கத்தை பொறுத்தவரையில அது அசுத்தம், நஜீஸ். எதுலையாவது வாய் போட்டுருச்சுன்னு வைங்க, அந்த பொருள்கள் இருந்தால் பொருளை கொட்டிடணும். பாத்திரத்தில் வாய் வைத்தால் பாத்திரத்தை கழுகணும் 7 தடவை, ஒரு தடவை மண்ணு போட்டு கழுகணும் மார்க்கம் சொல்கிறது. அந்த அளவிற்கு நஜீஸான ஒரு பொருள் தான் நாய். ஆனால் அதே நாய் ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு வந்து வேட்டையாடி கொண்டு வந்து தந்தால் சாப்பிடலாமான்னு மார்க்கம் சாப்பிடலாம்னு சொல்லுது. அல்லாஹ் Quran இலே சொல்கிறான், யஸ்அலூனக மாதா உஹில்ல லஹும், ஹலால் ஆக்கப்பட்ட உணவுகள் எது, எதை சாப்பிடலாம் என்று கேட்கிறார்கள். நாயகமே சொல்லுங்கள், குல் உஹில்ல லக்கும் தையிபாத், ஹலாலான நல்ல பொருள்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பொருள்கள் எல்லாம் சாப்பிடலாம், ஹலால் தான். அதே போல வமா அல்லம்தும் மினல் ஜவாரிஹி முகல்லிபீன துஅல்லிமுனஹுன்ன மிம்மா அல்லமக்குமுல்லாஹ் ஃபகுலு மிம்மா அம்சக்னா அலைக்கும். ஆயத்தினுடைய விரிவுரைகளை சொல்வார்கள், ஒரு நாய், அந்த நாய் இருக்கிறதை பழக்கப்பட்டிருக்கிறது, பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படிப்பட்ட பயிற்சி என்றால், இது போய் அந்த எஜமானனுடைய சொல் கேட்டு நேரா வேட்டையாடுவதற்காக பிஸ்மி சொல்லி அனுப்பி விடுகிறார். அது போய் வேட்டையாடப்பட வேண்டிய அந்த பொருளை எடுத்துக்கொண்டு வந்து தான் ஒன்றும் அதிலே சாப்பிட்டு விடாமல் எஜமானிடத்தில் அப்படியே கொடுத்து விடும். இந்த பழக்கப்பட்ட கல்பும் முஅல்லம், அறிவு கொடுக்கப்பட்ட இந்த நாய் நஜீசு தான் அது. ஆனால் அறிவு கொடுக்கப்பட்ட காரணத்தினால் ஒரு நாய்க்கு மாண்பு வருகிறது. அதனாலே அறிவு என்பது அவ்வளவு மேன்மையானது என்று பெருமக்கள் சொல்வார். அறிவை தேடக்கூடிய விஷயத்திலே ஒரு மனிதனுக்கு முடிவு என்பதே இல்லை, தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் பல்வேறு நிலைகளில் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, அதிலேயும் குறிப்பாக மார்க்க ரீதியான இந்த அறிவினுடைய நிலை இப்பொழுது காலத்தால் கொஞ்சம் உலகாதாய மோகம், இதை படிச்சு என்ன புண்ணியம், இதை படிச்சதுனால என்ன வரப்போகுது, அதை படிச்சா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம், அதுல அப்படி போயிடலாம். மார்க்க ரீதியான கல்வியை கற்றால் என்ன செய்ய போறீங்க? ஒரு இடத்துல இமாம செய்ய போறீங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த சம்பளத்தை வைத்து அவருடைய குடும்பத்தை கழிக்க முடியுமா?
ஹசரத் ஏதோ தான் சொந்த விஷயம் பேச நினைக்காதீங்க, பொதுவாக சொல்கிறேன்.
பொதுவாக மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனோநிலை, மனோநிலை என்பது மார்க்க ரீதியான கல்வியை கற்பதற்குண்டான அல்லது கற்பிப்பதற்குண்டான அவர்களதை தேடுவதற்குண்டான ஆர்வம் குறைந்து கொண்டே இருக்கக்கூடிய காலம், அது குறைந்து கொண்டே இருக்கக்கூடிய காலம். அருமையானவர்களே, அது இந்த சமூகத்திற்கு எந்த வகையிலும் நல்லதல்ல. ஏனென்றால் அதை கொண்டுதான், அந்த கல்வியை கொண்டுதான் நம்முடைய தீனுடைய வாழ்வு,
இந்த கல்வியை கொண்டுதான் நம்முடைய இஸ்லாமிய அடிப்படையை
தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை, அதை கொண்டுதான் கியாமத்து வரை இந்த உலகத்திற்கு அற்புதமாக வழங்கப்பட்ட Quran ஐ கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உன்னதமான நிலை அதுதான். அதனால்தான் அதை தேடினார்கள், தேடினார்கள், அதற்காக அர்ப்பணித்தார்கள்.
Quran உடைய கல்விதான் எல்லா வகையிலும் நிறைவான கல்வி. ஒரு ஆயத்தினுடைய கருத்தை கூட இந்த உலகத்திலே யாரும் குறை சொல்லிவிட முடியாது. அமெரிக்காவுடைய யூனிவர்சிட்டியில ஒரு ஆசிரியர் பாடம் நடத்தினார். பாடம் நடத்தும் போது அவர் சொல்றாரு, மா ஜஅலல்லாஹு லிரஜுலின் மின் கல்பைனி ஃபீ ஜௌஃபிஹி. வேதத்தில் Quran இல் இப்படி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு ஆணுக்கு இரண்டு உள்ளங்களை இறைவன் வைக்கவில்லை என்று சொல்கிறான். மனுஷனுக்கு ரெண்டு உள்ளம் வைக்கல வேண்டாம்னு சொல்லணும், ஆணுக்குன்னு ஏன் சொல்றான்? Quran இலே ஒரு குறைவு, ஒரு ஆணுக்கு இரண்டு உள்ளங்களை இறைவன் வைக்கவில்லை என்று சொல்கிறது. ஆனால் ஒரு மனிதனுக்கு என்று அல்லவா சொல்ல வேண்டும்? எந்த மனுஷனுக்கு ரெண்டு கல்பு இருக்குது, ஒரு கல்பு தானே இருக்கும் என்று அவர் அந்த பேராசிரியர் விளக்கம் சொல்லும் பொழுது, மார்க்கம் தெரிந்த ஒருவன், மார்க்கத்தை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய கல்வியாளன் ஒருவன் எழுந்திருந்து சொன்னால், நீங்கள் சொல்வது சரிதான், ஆனால் ஒரு பெண் கருவுற்றிருக்கக்கூடிய நேரத்திலே அந்த பெண்ணினுடைய வயிற்றில் உள்ள அந்த குழந்தைக்கு ஒரு உள்ளம் இருக்கிறது, அந்த பெண்ணுக்கு ஒரு உள்ளம் இருக்கிறது. எனவேதான் அல்லாஹ் தஆலா ரஜுல் ஆணுக்கு சொன்னான். ஒரு ஆணுக்கு இரண்டு உள்ளங்களை அல்லாஹ் தஆலா வைக்கவில்லை என்று சொல்லும் பொழுது, ஒரு பெண்ணினுடைய அந்த வயிற்றிலே கரு உருவாகி குழந்தை தரித்திருக்கக்கூடிய நேரத்தில் அந்த பிள்ளைக்கு ஒரு கல்வி இருக்கிறது, அந்த தாய்க்கு ஒரு கல்வி இருக்கிறது. அதை எங்கேயும் இல்லாமல் ஆக்கிவிடக் கூடாது என்பதை சுட்டிக்காட்டுவதற்குத்தான் ஆணுக்கு என்று Quran சொல்கிறது. Quran உடைய எந்த ஒரு கருத்தும் சரி, எழுத்தும் சரி, எந்த வகையிலும் அது குறை சொல்லப்படாத நிறைவான. அதே போல அதற்கு விளக்கமாக கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு Hadheesகளுடைய கணம் நமக்கு தெரியல. Hadheesகளுடைய கணம் ஏதாவது ஒண்ணுன்னா அது அப்படி இப்படி என்று சொல்கிறார். ஒரு Hadhees ஐ தேடுவதற்காக, ஒரே ஒரு Hadhees ஐ தேடுவதற்காக நம்முடைய முன்னோர்கள் பட்ட பாடு, செய்த பயணங்கள், அதற்காக அவர்கள் அனுபவித்த கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சம், அனுபவித்த கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சம். செய்தனா அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வீட்டிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்க வைத்த மாண்பாளர். என்னுடைய ஒட்டகம் எந்த வீட்டில் போய் படுக்குமோ அங்க நான் தங்குவேன்னு சொன்னாங்க இல்லையா? நாக்கத்துல் கசுவா சையதுனா அபூ அய்யூபுல் அன்சாரி அல்லாஹ்வுடைய வீட்டில் போய் படுத்து சின்ன வரலாறு படிச்சிருக்கிறோம். அந்த அபூ அய்யூபுல் அன்சாரி தான் சொல்கிறார்கள், ஒரு நாள் நானும் ஹஜரத் உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஸல்லல்லாஹு சபையில் அமர்ந்திருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு Hadhees ஐ சொன்னார்கள், ஒரு செய்தியை சொன்னார்கள். அந்த செய்தி எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஆனால் அந்த வார்த்தைகளில் ஏதாவது குறைபாடு இருக்கிறதோ, நான் விளங்கி வைத்திருக்கக்கூடிய, மனனம் செய்து வைத்திருக்கக்கூடிய வார்த்தைகள் சரிதானா? கருத்து தெரிகிறது, வார்த்தை சரிதானா? ஆனால் அந்த நேரத்தில் என்னோடு இருந்தவர்கள் செய்தனா உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் இப்பொழுது இருப்பது எகிப்திலே, இப்பொழுது அவர்கள் இருப்பது எகிப்திலே. அதனாலே நானும் அவர்களும் அமர்ந்திருக்கும் பொழுதுதான் அந்த Hadhees ஐ கேட்டோம். அதை சரி செய்து உலகத்திற்கும் உம்மத்திற்கும் சொல்ல வேண்டும், நாங்களும் விளங்க வேண்டும். ஸல்லல்லாஹு வார்த்தையிலே ஒரு வார்த்தை மாற்றி சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக மதீனாவிலிருந்து எகிப்திற்கு பயணப்படுகிறார். ஒரு Hadhees ஐ தேடி அல்ல, ஒரு Hadhees தாங்கள் விளங்கியிருந்த விஷயங்களிலே சரிதானா என்பதை சரிபார்ப்பதற்காக இங்கிருந்து நேரா போறாங்க. சையதுனா உக்பா ரலியல்லாஹு அவர்களை போய் பார்க்கிறார்கள். என்ன விஷயம், இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்களே, ஒண்ணு சொல்லலையே, என்னன்னு கேட்கிறாங்க. இல்ல இல்ல, நானும் நீங்களும் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் சத்தர முஸ்லிமன் சத்தரஹுல்லாஹ் யௌமல் கியாமா. ஒரு முஸ்லிமினுடைய குறையை, ஒரு மற்றவருடைய குறையை நாலு பேருக்கு முன்னால இழிவுபடுத்துறதை விட்டு ஒரு மறைச்சான்னா அல்லாஹ் இவனுடைய குறையை கியாமத்துல மறப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு Hadhees சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையை நானும் நீங்களும் இருக்கும்போது ஸல்லல்லாஹு சொல்லி சொன்னாங்க. நான் இப்படித்தான் மனனம் செய்து வைத்திருக்கிறேன், அது சரிதானான்னு கேட்டான். சரியாகத்தான் நீங்கள் மனனம் செய்து வைத்திருக்கிறீர்கள், இந்த வார்த்தை தான் ஸல்லல்லாஹு சொன்னாங்கன்னு சொன்ன உடனே அங்கிருந்து புறப்பட்டு வர்றாங்க. பயணத்தினுடைய களைப்பு கூட தீரவில்லை, பயணப்படுகிறார்கள். நான் கல்வி தேடுவதற்காக வந்தேன், எனவே இப்பொழுது ஓய்வு பெறுவதற்கோ சுகம் பெறுவதற்கோ நான் வரவில்லை என்று உடனடியாக திரும்புகிறார். ஒரு Hadhees ஐ தேடுவதற்காக பல்லாயிரக்கணக்கான மைல்கள் பயணம் செய்து சென்று அதை பாதுகாத்து நமக்கு தந்திருக்கிறார். இந்த Hadhees இனுடைய கணம் நமக்கு தெரியவில்லை, ஆயாத்தினுடைய கணம் தெரியவில்லை. உலகாதாய மோகமும் பொருளாதாரத்தினுடைய ஒரு நிலையும் தான், பொருளாதாரத்தினுடைய நிலை, அதன் காரணத்தினாலே மற்றவைகள் எல்லாம் நமக்கு அலட்சியமாக தெரியும். மற்ற மார்க்க ரீதியான அந்த கல்வியினுடைய நிலைப்பாடு என்பது நமக்கு அலட்சியமாக தெரிகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, ஆலிம்களை அப்படித்தான் நினைக்கிறோம். பொருளாதாரத்தினுடைய குறைவு, உலக ரீதியான மார்க்க, உலக ரீதியான விஷயங்களிலே உலகியல் கல்வி அவர்கள் கற்றுக்கொள்ளவில்லை. ஆங்கில புலமையோ அதுவோ உள்ள உலகத்திலே பல்வேறு விஷயங்களை தெரியாமல் இருக்கிற அந்த காரணத்தினாலே அவர்களை சாதாரணமா நினைக்கிறோம். ஒரு விஷயம் கால அல்லாஹ் கால ரசூலுல்லாஹ்னு சொல்றான். அல்லாஹ் சொன்னான், அல்லாஹுடைய ரசூல் சொன்னார் என்பதை விளங்கி தெளிந்து சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதை விட மாண்பானது உலகத்தில் இருக்கும். ஒரு ஆளை கண்ணியப்படுத்துறோம்னு சொன்னா அவர் இந்த குடும்பத்துக்காரர் இன்ன ஆளுங்கிறதுக்காக அல்ல, மார்க்கத்தை கற்றவர் என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் ஆளுங்களை கண்ணியப்படுத்தினார். அதனால கண்ணியப்படுத்தினான். நம்முடைய முன்னோருடைய நிலை எப்படி இருந்தது என்பதை பார்க்கத்தானே செய்தோம். ஆலிம்கள் என்றால் அவர்கள் ஆலிம்கள் தெருவிலே பைத்து சொல்லி கூப்பிட்டு வந்து அதற்காக செய்த முயற்சிகள், அதை கண்ணியப்படுத்திய ஒரு நிலைகள் எல்லாம் பார்க்கிறோம். இந்த மார்க்கத்தினுடைய கல்வியின் மாண்பு என்பது உள்ளத்தில் குறைந்து போய்விட்டது, இந்த சரீரத்திற்கு நல்லதல்ல என்பதை விளங்குகிறது. அருமையான பெருமக்களே, அதனாலே நமக்கு ஆசைப்படணும், நம்முடைய பிள்ளைகள் சிறந்த ஹாஃபிலாக ஆகணும், நம்முடைய பிள்ளைகள் சிறந்த ஆலிமாக ஆகணும், மார்க்கத்தை தெளிவாக கற்றவர்களாக இருக்கணும். சல்லா சொன்னாங்க இல்லையா, நீ கற்றவனாக இரு, அல்லது கற்பிப்பவனாக இரு, அல்லது அதை கேட்பவனாக இரு, அதற்கு உதவியாளனாக, அதை நேசிப்பவனாக இரு. அஞ்சாவது ஒரு கூட்டத்துல ஆயிராதேன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த நாலு கூட்டத்துல ஒண்ணு நம்ம இருக்கோம்.
அருமையான பெருமக்களே, அந்த அடிப்படையிலே தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் இந்த கல்வி ஆண்டினுடைய, அரபி கல்வி ஆண்டினுடைய அந்த முடிவு ரமதானுக்கு பிறகு ஷவ்வால் தான் அதனுடைய தொடக்கம். அதனாலே ஆலிம்கள் கற்று வருகிறார்கள். அந்த ஆலிம்களை சமுதாயம் அவர்களுக்குரிய ஒரு கண்ணியத்தோடு அரவணைத்தது என்று சொன்னால் அந்த துறையிலே மென்மேலும் தங்களை உயர்த்திக் கொள்வதற்கு அவர்கள் முயற்சிப்பார்கள். அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். நாமும் சிறந்த ஆலிமாக நம்முடைய பிள்ளைகளை, பேர பிள்ளைகளை அல்லாஹ்வுடைய வேதத்தை மனனம் செய்து சிறந்த ஹாஃபில்களாக, ஹாஃபிலாக்களாக உருவாக்க வேண்டும். அந்த எண்ணத்தையும் நம்முடைய மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா மார்க்க ரீதியான இல்மினுடைய உயர்வை நம்முடைய கல்வியிலே ஆழ பதித்த நன்மக்களில் அல்லாஹ் நம்மை எல்லாம் கபூல் செய்தருள்வானா. நம்மையும் அல்லாஹ் தாலா கல்வி ஞானத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புள்ளவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. உலகத்தின் ஞானங்களை எல்லாம், பாக்கியங்களை எல்லாம் கொடுக்கப்பட்ட கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குல் ரப்பி ஸித்னி இல்மா, நாயகமே கல்வி ஞானத்தை அதிகப்படுத்து என்று சொல்லுங்கள், கேளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னானே, நாமும் நம்முடைய கல்வி ஞானத்தை ஒவ்வொரு நாளும் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாஃபியான பயனுள்ள சிறந்த கல்வி ஞானத்தை, எந்த கல்வி அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தை தேடி தருமோ, சிறந்த துன்யாவையும் சிறந்த தீனையும் சிறந்த ஆகிரத்தையும் நமக்கு தருமோ, அப்படிப்பட்ட சிறந்த கல்வி ஞானத்தை அல்லாஹ் நமக்கும் நம்மை சார்ந்த எல்லோருக்கும் நசீபாக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.